அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வழங்க அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, இயக்குனர் திரு மாரி செல்வராஜ் அவர்களுடைய வாழை திரைப்படத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. பல இயக்குநர்களே பாராட்டுறாங்க, மக்கள் பாராட்டுறாங்க. அது அவங்களுடைய அதை ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுடைய அந்த வாழ்வியலை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு படம் அப்படின்றது எல்லாருமே ஏகமானதாக பாராட்டுகிறார்கள். இந்த அந்த சம்பவம் நடந்த அந்த பேட்மா நகர் அந்த பகுதி, புளியங்குளம், நாட்டார்குளம் இந்த பகுதியில் உள்ள முஸ்லீம்கள், அந்த குறிப்பாக அந்த பேட்மா நகர் உள்ள முஸ்லீம்கள் அவங்களுடைய அதாவது ஆதங்கம், குற்றச்சாட்டு, ஆதங்கம், ஆதரவு, நல்ல ஆலோசனை, இதை பற்றியும் நம்ம பேச போகிறோம். அது மாதிரி திரு மாரி செல்வராஜ் அவர்களுக்கு பெரியாருடைய வழிகாட்டுதல் என்ன, அது அதை பற்றி பேச போகிறோம். கடைசியாக படைத்தவனின் அறிவுரை மற்றும் எச்சரிக்கை, இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். முதல்ல அந்த படத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அருமையான படம். முதல்ல ஹீரோ கிடையாது, ஹீரோயின் கிடையாது, வில்லன் கிடையாது, காமெடியன் கிடையாது, ஃபைட்டு கிடையாது, டான்ஸ் கிடையாது. அதே மாதிரி சினிமா உலகத்துக்கே உண்டான அந்த ஃபார்முலா எதுவுமே இல்லாமல் அனைத்தையும் உடைச்சி ஒரு படம் வெற்றிகரமாக ஓடுதுன்றது, அதுவும் கிராமத்து சப்ஜெக்டு, திரு மாரி செல்வராஜ் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட படம் வந்து இந்த மாதிரி பிச்சுக்கிட்டு ஓடுதுன்னு சொன்னால் அது ரொம்ப மிகவும் மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம்தான். இப்போ நம்ம செய்திக்குள்ளே போவோம். குற்றச்சாட்டு என்ன குற்றச்சாட்டு அதுதான் முதல்ல பார்க்குறோம். ஒருத்தர் சொல்கிறார், அதாவது ஒரு முஸ்லீம் சகோதரர் ஒருத்தர் சொல்கிறாரு, எனக்கு ஆரம்பத்திலிருந்தே இந்த நபர் படம் பிடிக்க பிடிக்கலை, அப்போயே யோசித்தேன் இந்த நபர் எதையோ மறைக்கிறார் என்று, இப்பொழுதுதான் உண்மை வெளிவருகிறது. மாரி செல்வராஜ் தன் ம மனைவியின் பெயரில் தயாரித்து இயக்கியுள்ள வாழை என்னும் படத்தின் உண்மை வரலாறு அவர் சொல்றார். ஒரு சமூகத்தின் தியாகங்களை மறைத்துள்ள படம் வாழை, உண்மை வரலாற்றை பொய்யாக திரித்துள்ள படம் வாழை. மாரி செல்வராஜின் வாழை படம் வெளியாகி பலரும் பொய்யாக புகழ்ந்து வருகின்றனர். அதில் உண்மை கிடையாது, உண்மையாக தான் புகழ்றாங்க. ஆனால் அவர் சொல்றார், நானும் வாழை படத்தை பார்த்தேன். உண்மை சம்பவத்தின் கதை என்றாலும் வரலாற்றை மறைத்து வியாபார நோக்கமும் ஜாதியவாதமுமே மேலோங்கி நிற்கிறது. சம்பவம் நடைபெறும் போது நானும் எனது ஊர் சார்ந்த இஸ்லாமியர்கள் அனைவரும் சம்பவ இடத்தில் போய் விடிய விடிய உயிரை கொடுத்து மிஞ்சி இருக்கும் ஏழு எட்டு உயிர்களை காப்பாற்றி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தோம். நடந்த சம்பவம் சம்பவ இடம் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா பேட்மா நகரம் என்ற ஊரில். இரவு வேளை இஷா தொழுகை முடித்துவிட்டு மறைந்த சைக்கிள் கடை ஆப்தீன் அவர்களின் கடையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் போது அந்த லாரியின் ஓட்டுநர் வேகமாக வந்து, அப்பொழுது மொபைல் வசதி கிடையாது, பிராக்கெட்டில் போட்டிருக்கார், கிடையாது, எஸ்எஸ்டி எஸ்டிடி பூத் மட்டும்தான் உள்ள காலகட்டம். மொபைல் இருக்குது, ஆனால் வந்து பரவலாக வரல மக்கள். ஏன்னா தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழுலேயே வந்துச்சு. இது சம்பவம் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது அந்த வருஷத்தில் நடந்திருக்கு. அவர் சொல்லார், அப்போது மொபைல் வசதி கிடையாது, எஸ்டிடி பூத் மட்டும்தான் உள்ள காலகட்டம். லாரியின் உரிமையாளருக்கு ஃபோன் செய்து, ஐயா லாரி வயக்காட்டில் விழுந்து எல்லோருமே வயக்காட்டு வயக்காட்டு சகதிக்குள் புதைந்து விட்டனர் என்று சொல்லிவிட்டு ஓடிவிட்டார் அந்த ஓட்டுநர். பிறகு எனது ஊர் இஸ்லாமிய சகோதரர் முஸ்லீம் சகோதரர்கள் மற்றும் பள்ளிவாசலில் தொழ வைக்கும் இமாம் வரைக்கும் கூட்டமாக டார்ச் லைட்டுகளையும் மறைந்த சைக்கிள் கடை ஆப்தீன் அவர்கள் கடையில் இருந்த பெட்ரோமாக்ஸ் லைட் வரைக்கும் கொண்டு போய் கடுமையான போராட்டத்தில் மிஞ்சி இருக்கும் உயிரை காப்பாற்றி அனுப்பியதுதான் வாழைப்படத்தின் வரலாறு. பிறகு பிறகுதான் இரவோடு இரவாக கலெக்டர் முதற்கொண்டு உயர் அதிகாரிகள் வந்து அனைவரும் உதவி புரிந்த பேட்மா நகரம் இஸ்லாமிய மக்களின் இந்த சேவை பாராட்டத்தக்கது என்று வாழ்த்திவிட்டு சென்றனர். அந்த முஸ்லீம் மக்களுடைய சேவை பாராட்டத்தக்கன்னு அந்த அரசு அதிகாரிகள்லாம் சொல்லிட்டு போனாங்களாம். ஆனால் இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் ஊரின் பெயரை மறைத்துவிட்டு இஸ்லாமியர்கள் மற்றும் அந்த சமயத்தில் உதவிக்கு வந்த சுற்றியுள்ள முத்துசாமிபுரம், பேரூர், தேவர் என மக்கள் வந்திருந்தனர். இவர்கள் உதவியையும் உழைப்பையும் உதாசீனப்படுத்திவிட்டு கதையில் இதை பற்றி கொஞ்சம் கூட காட்டாமல் வரலாறு வெளியே தெரிந்துவிடக்கூடாது என்று மிக கவனமாக கதைக்களத்தை அமைத்து திரைப்படத்தை எடுத்து எடுத்திருக்கிறார். திரைப்படத்தை எடுத்து கெடுத்திருக்கிறார்னு போட்டிருக்கார். உண்மை சம்பவம் என்றால் உண்மையை மட்டுமே திரையில் காட்ட வேண்டும். ஒரு சமூகத்தின் சேவையை மறைத்து வஞ்சித்து வியாபார நோக்கத்திற்காக படத்தை எடுத்த படத்தை எடுத்தவரை நல்ல சிந்தனை உள்ள இயக்குனர் எப்படி இயக்குனர் என்று எப்படி கூற முடியும்? மதத்தை சாடிய இதற்கு முன் பல இயக்குநர்கள் படம் எடுத்த போதும் அந்த நேரம் உலக அளவில் பாராட்டை பெற்ற பிரபல இயக்குநர்கள் மற்றும் தயாரிப்பாளர்கள் இன்று அடையாளம் காணாமல் போய்விட்டனர். அந்த வரிசையில் இனி மாரி செல்வராஜ் வருவார் என்று தோன்றுகிறது. இனியாவது ஒரே நோக்கமாக இல்லாமல் தன்னுடைய இந்த செயலை மாற்றி யோசித்து கதை எழுதுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆக்கம் பேட்மாநகர் ஃபாரூக், பேட்மா நகரம், தூத்துக்குடி மாவட்டம் அப்படின்னு போட்டிருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன்றாவது குற்றச்சாட்டு. ரெண்டாவது என்னென்னா ஆதங்கம். ஆதங்கம் ஒரு முஸ்லீம் சகோதரருடைய ஆதங்கம் என்னென்னா, மாரி செல்வராஜ் பற்றி ஜீவா சினிமா டியூப் சேனல் பேட்டியில் தயாரிப்பாளரான ஆதம்பாவா என்ற அவர் தயாரிப்பா தயாரிப்பாளர் ரெண்டு படத்தை இயக்கியும் இருக்கார். இந்த முஸ்லீம் சகோதரர் அவர் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, முஸ்லீம்களின் தியாகத்தை சங்கிகள் மட்டுமல்ல மாரி செல்வராஜ் போன்றவர்களும் மறைக்கிறார்கள் என்று தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். அவர் கொடுத்த பேட்டியில் அந்த லாரி விபத்தின் மீ போது மீட்பு பணியில் அதிகமாக ஈடுபட்டவர்கள் பேட்மாநகர் முஸ்லீம்களும் அடுத்தபடியாக தேவர் மற்றும் நாடார் சமுதாய மக்களுமே ஆவார்கள். மட்டுமல்ல, அப்பொழுது அந்த தொகுதி எம்பியாக இருந்த நடிகர் ராமராஜனும் எம்எல்ஏ இருந்த மணி நாடாரும் ஆகிய இரண்டு பேரும் உடனே ஸ்பாட்டிற்கு வந்துவிட்டார்கள். மேலும் அந்த மாவட்ட கலெக்டர் அவரே வேறு ஒரு லாரியை ஓட்டி கொண்டு ஸ்பாட்டுக்கு வந்தார் என்று குறிப்பிட்டார். புளியங்குளத்தைச் சேர்ந்த பதினைந்து பேரும் நாட்டார்குளத்தை சேர்ந்த நான்கு பேரும் ஆக மொத்தம் பத்தொன்பது பேர்கள் இந்த லாரி விபத்தில் இறந்தனர். மொத்தம் இறந்தவர்கள் பத்தொன்பது பேர் தான். ஆனால் தினத்தந்தி நாளிதழில் இருபது பேர் என்று தவறாக போட்டார்கள் என்றும் அந்த பேட்டியில் அவர் சொல்றார். மட்டுமல்ல, இறந்தவர் குடும்பத்திற்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து அப்போது உள்ள திமுக அரசு கொடுத்திருக்காங்க. அப்போதே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் அந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த லாரி கவிழ்ந்த சம்பவம். திமுக அரசு வந்து தலா ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துருக்கு. ஒரு குடும்பத்தை சேர்ந்த மூணு பேர் இறந்து போயிட்டாங்க. அந்த மூணு பேருக்கும் ஆளுக்கு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் ரூபா ஒன்றரை லட்ச ரூபா தமிழ்நாடு அரசு கொடுத்ததாக அந்த ஆதம் பாவா என்ற அந்த முஸ்லீம் அதாவது திரைப்பட இயக்குனர் கம் ட ப்ரொடியூசர் அவர் சொல்கிறார். அந்த லாரி விபத்தில் இரண்டு கால்களை இழந்த பனிமாதா என்ற தலித் சகோதரி சில யூடியூப் சேனலில் பேட்டி கொடுத்திருந்தார். அது அது பார்த்த பனிமாதான்னு ரெண்டு காலை இழந்தவங்க பேட்டி கொடுத்துருந்தாங்க. புதிய தலைமுறை நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை, பேட்டி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் பேட்டி தொடர்ந்து மாரி செல்வராஜனுடைய சகோதரர் மாரி ராஜா என்பவர் அந்த பெண்ணை போய் மிரட்டியிருக்காரு. இது மாதிரிலாம் பேட்டி கொடுக்கக்கூடாது அப்படின்னு மிரட்டின செய்தியும் பதிவு செஞ்சுருக்காங்க. யூடியூப் சேனல் நிறைய சேனலில் இப்போ வந்து அது போடுறாங்க இல்லையா, அதில் வந்து ஒருத்தர் சொல்கிறாரு, அந்த ப பனி மாதான்ற அந்த சகோதரியை இயக்குனர் மாரி செல்வராஜனுடைய சகோதரர் வந்து போய் மிரட்டி இப்படிலாம் பேட்டி கொடுக்கக்கூடாது இன்னும் அந்த பெண் சொல்லியிருக்காங்க. இப்படி பேட்டி கொடுத்தாலும் யாராவது உதவி செய்வாங்க அப்படின்றதுக்காக தான் பேட்டி கொடுத்தேன் சொல்லியிருக்காங்க. அதுக்கு ரெண்டு நாள் கழித்து இயக்குனர் ப மாரி செல்வராஜ் அவர்களே அந்த பனி மாதான்ற சகோதரிக்கு ஃபோன் பண்ணி, உங்களுக்கு நான் இருக்கேன், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்ற மாதிரி ஆறுதல் சொல்லியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அந்த யூடியூப் சேனலில் நிறைய பேர் பதிவு செஞ்சுருக்காங்க. ஆதரவு, மூணாவது விஷயம் ஆதரவு. மாரி செல்வராஜுக்கு ஆதரவாக பேட்மா நகரை சேர்ந்த அப்துல் ஜப்பார் என்ற வழக்கறிஞர் முகநூலில் கூறுகையில், வாழைப்படமும் லாரி கவிழ்ந்த அந்த மீட்பு பணியில் எந்த வாழைப்படமும் லாரி கவிழ்ந்த வயலும் அந்த மீட்பு பணியில் எந்த தனிநபரும் ஹீரோ கிடையாது அவர் சொல்றார். அந்த அது பேட்மா நகரை சேர்ந்த அப்துல் ஜப்பார்ன்ற முஸ்லீம் அந்த வழக்கறிஞர் சொல்றார். காவல் அதிகாரி S I sub inspector of police வந்து அவர்கள் கூடுதல் பொறுப்புடன் செயல்பட்டார். பேட்மா நகர மக்கள் உதவி செய்தார்கள். அதற்குரிய நன்மை இறைவனிடத்தில் உண்டு. அல்லாட அல்லாட்ட அந்த முஸ்லீம் சகோதரர் செஞ்ச நன்மைக்கு அல்லாட்ட கூலி இருக்குது. பேட்மா நகர் அவர்களை பற்றி குறிப்பிடவில்லை என்று சிலர் பதிவிடுகிறார்கள். அதாவது அந்த லாரி கவிழ்ந்த சம்பவத்தின் போது உதவி செஞ்ச பேட்மா நகரை சேர்ந்த அந்த முஸ்லீம் சகோதரர்களை பற்றி எந்த விதமும் எந்த விஷயத்தையும் அந்த திரைப்படத்தில் குறிப்பிடலை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சிலர் சொல்கிறாங்க.
அருகில் உள்ள கிராம மக்கள் உதவி செய்தார்கள் என்றும் அவர்களை பற்றி குறிப்பிடவில்லை என்றும் சிலர் வாட்ஸ்அப் மற்றும் முகநூல் வழியாக பதிவிடுகிறார்கள். இவ்வளவு நாள் கழித்து உதவி செய்ததை சொல்லி காட்டுதல் நமக்கே நன்றாக இருக்கிறதா அப்படின்னு அவர் கேட்கிறார். எல்லோரையும் பற்றி மாரி செல்வராஜ் குறிப்பிடவில்லை என்று யாரும் குற்றம் சாட்ட முடியாது. அது அவரின் படம், மாரி செல்வராஜ் அவர்களுடைய படம். அவர் கூற வந்தது வாழை சுமக்கும் கூலி தொழிலாளர்களின் கதை கதை. அதில் ஒரு பெரும் விபத்து நடந்து பலர் பலியாகிவிட்டனர் என்பது முடிவு. அந்த லாரி விபத்தை மட்டும் குறித்து படம் எடுத்திருந்தால் விபத்தில் உதவியவர்கள் பற்றி மறைத்ததாக கூறலாமே தவிர படத்தில் என்ன காட்டவில்லை, என்ன என்னை காட்டவில்லை, அவரை காட்டவில்லை என்று நாம விமர்சிக்கிறோம் என்ற பெயரில் நாம் செய்த உதவியை நாமே சொல்லி காட்டினால் நம்மை நாமே தாழ்த்திக் கொள்கிறோம் என்றே பொருள் அப்படின்னு மற்ற முஸ்லிம்களுக்கு ஒரு அறிவுரை சொல்றார். லாரி கவிழ்ந்த வயல் என் மாமா சிந்தாக்கனி வயல்தான் என்று மாரி செல்வராஜ் என் மாமா பெயரை குறிப்பிடவில்லை என்றும், அந்த மீட்பு பணியில் அப்துல் ஜப்பார் ஆகிய நானும் இருந்தேன் என்ற என் பெயரை வேண்டுமென்றே மாரி செல்வராஜ் இருட்டடிப்பு செய்து விட்டார் என்றும் நான் கூறினால் அது நகைச்சுவையாகத்தான் முடியும் அப்படின்னு அவர் சொல்றார். கடந்து செல்லுங்கள், படத்தை படமாக பாருங்கள், எல்லா புகழும் இறைவனுக்கு. அன்புடன் அப்துல் ஜப்பார், வழக்கறிஞர், நெல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய செல்போன் நம்பர் கூட கொடுத்துருக்காரு. அடுத்த நாலாவது விஷயம் என்னன்னா நல் ஆசனை, நல் ஆலோசனை. ஒரு ஒரு இமாம் அவர்கள், ஒரு மௌலவி வந்து இயக்குனர் திரு மாரி செல்வராஜ் அவர்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனை சொல்றாங்க. என்னன்னா, இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு சமூக செயல்பாட்டாளர் மௌலவி கே அர்ஷத் அகமது அல்தாஃபி அவர்களின் மனம் திறந்த மடல். அவர் ஒரு லெட்டர் மாதிரி எழுதியிருக்கார் முகநூலில். வாழை திரைப்படம். தங்களின் சிறு வயது கால அனுபவங்களின் வலிகளை பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன், வாழை உள்ளிட்ட திரைப்படங்களின் வழியாக மனித குலத்தின் எதிரியான ஜாதிய ஏற்றத்தாழ்வை, அதாவது வர்ணாசிரமத்தை விவாத பொருளாக மாற்றியிருப்பது பாராட்டுக்குரியது. கால சுழற்சியில் சுழற்சியில் இப்படி ஒரு கலைஞனை கலைத்துறையில் தமிழகம் கண்டமைக்கு மிக்க மகிழ்ச்சி. உங்கள் பயணத்தில் கருப்பொருளாக இருக்கும் ஏற்றத்தாழ்வுகளை ஒழிப்போம் என்ற முயற்சியில் தாங்கள் தீர்வை நோக்கி நகர வேண்டுமாய் இந்த கடிதத்தின் வாயிலாக நினைவுபடுத்த விரும்புகிறேன். மௌலவி அவர்கள் சொல்றாங்க, இந்த இந்த கடிதத்தின் வாயிலாக தீர்வை நோக்கி நகரணும் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் அவர்களுக்கு சொல்றார் அவர். டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய சட்டங்கள் நடைமுறைக்கு வந்து ஒரு நூற்றாண்டின் நெருக்கத்தில் இந்திய தேசம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. நம்மை போன்ற ஜாதி வன்மத்திற்கு எதிராக குரல் கொடுக்கும் களப்போராளிகளின் களப்பணியும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அரை நூற்றாண்டை கடந்த பின்னாலும் தலித் சமூகத்தை சார்ந்த ஒருவர் முதல்வா முதல்வராக முடியுமா என்ற வார்த்தை ஆச்சரியத்தோடு பார்க்கப்படுகிறது. நிகழ்கால இந்த அரசியலை தாங்கள் விளங்குவீர்கள் என்று நினைக்கிறேன். நிரந்தர தீர்வை நோக்கி அவர் சொல்றார், மௌலவி அவர்கள் சொல்றாங்க, நிரந்தர தீர்வை நோக்கி ஆயிரத்தி நானூ நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே பாலைவன பூமியான மக்கா நகரில் முகமது சல் என்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற மாமனிதர் உதயமானார். உலக அரங்கில் அடிமைத்தனத்திற்கு எதிராக போராடும் அனைத்து குரல்களின் அடிநாதம் அவர்தான் முஹம்மத் சல் அவர்கள். அவர்கள் உருவாக்கி தந்த கருத்தியல் இந்தியா போன்ற நாடுகளில் வாழும் ஜாதிய வன்ம கொடு வன்மத்தின் கொடூரத்தை உணர்ந்து களத்தில் வீரியத்தோடு நிற்கும் சகோதரர்களின் குரலா சகோதரர்களின் குரலாகவும் ஜாதிய வன்மத்தை தூக்கி பிடிக்கும் மனித குலத்தின் அரக்கர்களுக்கு எதிராக விடுக்கும் எச்சரி எச்சரிக்கை எதிராக எச்சரிக்கை விடுக்கும் அரணாக திகழ்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. நம்மை போன்றோர் அடைந்த வலியின் காயங்களுக்கு மருந்தாக இஸ்லாம் கடந்த ஆயிரத்தி நான்கு நானூறு வருடங்களாக காட்சியளிக்கிறது. தாங்கள் இந்த இலட்சிய பயணத்தில் சமத்துவத்தை நோக்கிய, அதாவது இஸ்லாம் ஆய்வை ஆழமாக மேற்கொண்டு வரலாற்றில் கிடைக்கப்பெறும் உன்னத நினைவுகளை திரைத்துறையில் தொடர்ந்து காட்சிப்படுத்துங்கள். பிரச்சனையின் பிரச்சனையின் தீர்வு என்பது தற்காலிகமாக நிகழாமல் நிரந்தரமாக உருவாக்கப்பட வேண்டும் என்பதே அனைவரின் கனவாக இருக்கிறது. அதை நினைவாக்க நாம் தொடர்ந்து முயற்சி செய்து இறைவனின் கருணையோடு வெற்றி பெறு வெற்றி பெறுவோம் என்று மௌலவி கே அர்ஷத் அகமது அல்தாஃபி, அது சமூக செயலா செயல்பாட்டாளராக இருக்கார். அவர் இயக்குனர் திரு மாரி மாரி செல்வராஜ் அவர்களுக்கு இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார். அதாவது இந்த மா அது இஸ்லாத்தை பற்றி நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுங்கள், அது இஸ்லாம் தான் நிரந்தர தீர்வு அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருக்காரு. அது மாதிரி பெரியார் அவர்களின் வழிகாட்டுது மனிதனை மனிதனாக மனிதனை மனிதனாக மதிக்கக்கூடிய, பிறப்பால் ஏற்றத்தாழ்வு கற்பிக்காத, தன்னை வணங்குவதற்கு காசு கேட்காத, பார்ப்பானின் காலில் விழச் சொல்லாத அப்படிப்பட்ட ஒரு இறைவன் இருந்தால் அந்த இறைவனை ஏற்றுக்கொள்வதில் எமக்கு எவ்வித தயக்கமும் இல்லை. இன இழிவு நீங்க இஸ்லாமிய நன்மருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது குறிப்பாக ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தின் அந்த மக்களை பார்த்து தான் பெரியார் சொன்னார், இன இழிவு நீங்க இஸ்லாமிய நன்மருந்து அப்படின்றத பெரியார் வந்து வழிகாட்டியிருக்காங்க. அதையும் இயக்குனர் திரு மாரி செல்வராஜ் அவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்போ ஆறாவது விஷயமா, கடைசி விஷயமா என்னன்னா, இயக்குனர் திரு மாரி செல்வராஜ் அவர்களுக்கு ஏகரின் அல்லாஹ் கூறும் அறிவுரை மற்றும் எச்சரிக்கை. திருக்குர்ஆன்ல நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல பதிமூணாவது வசனத்தை இறைவன் சொல்லி காமிக்கிறான். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மனிதர்களே, உங்கள் அனைவரையும் நிச்சயமாக நாம் ஒரே ஆண் ஒரே பெண்ணிலிருந்து தான் படைத்தோம். பின்னர் ஒருவர் மற்றவரை அறிந்து கொள்ளும் பொருட்டு உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம். ஆதலால் உங்கள் உங்களில் ஒருவர் மற்றவரை விட மேலானவர் என்று நீங்கள் பெருமை பேசாதீர்கள். எனினும் உங்களில் எவர் இறை எச்சம் உடையவராக இருக்கிறாரோ அவர்தான் அல்லாவிடத்தில், அந்த இறை ஏக இறைவனாகிய அல்லாவிடத்தில் நிச்சயமாக மிக்க கண்ணியமுடையவர், மிக கண்ணியமானவர். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் நன்கு அறிந்தவன், நன்கு தெரிந்தவன் ஆகும். அது இந்த ஏற்றத்தாழ்வு, இந்த சனாதானம்லாம் மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்டது. உயர் ஜாதின்னு தன்னை நினைத்து கொண்டிருக்கிற மனிதர்களால் அது வந்து அவங்களுக்கு சாதகமாக ஏற்படுத்தப்பட்டது தான் இந்த சனாதனம்ன்ற ஒரு அயோக்கியத்தனம். அது அதை தான் உடைக்கிறான் இறைவன். என்ன சொல்றான்னா, மனிதர்களே உங்களை ஒரே ஆண் ஒரே பெண்ணிலிருந்து படைத்தோம், நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளும் பொருட்டு உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் படைத்தோம், நீங்கள் யாராயிருப்பினும் உங்களில் மிக்க கண்ணியமுடையவர்கள், உயர்ந்த ஜாதின்னு வச்சுக்கலாம், மிக்க கண்ணியமுடையவர்கள் யாரெனில் உங்களுக்கு உங்களில் யாருக்கு இறையச்சம் இறைவனை பற்றிய பயம் அதிகமாக உள்ளதோ அவர்கள் தான் உங்களில் மிக்க கண்ணியமுடையவர், அவங்க தான் உயர்ந்த ஜாதி. இறைவனை பற்றி பயம் இருந்தால் அவன் அநியாயம் செய்ய பயப்படுவான், நிறைய நல்ல காரியம் செய்வான், தர்ம காரியம் செய்வான். அப்படிப்பட்ட இறையச்சம் உள்ளவன் தான் உயர்ந்த ஜாதியை தவிர இந்த சனாதனம் குறிப்பிட குறிப்பிடுற அந்த ஐடியாலஜி கிடையாது அப்படின்றத இறைவன் சொல்லி காமிக்கிறான். அதே மாதிரி இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்கள் அந்த இஸ்லாத்தை ஏற்று மேன்மை அடைய வேண்டும். இம்மை இம்மையிலும் அவர்களுக்கு வந்து அந்த அந்த ஒரு ஒரு கீழான நிலையில அவங்க நினை நினைச்சு நினைச்சு பாரு, ஒடுக்கப்பட்ட தீண்டாமை வலியுறுத்துறாங்கல்ல அந்த சனாதனம், அந்த நிலையிலிருந்து மாறி மற்ற ச மக்களுக்கு சமமாக எல்லா விதமான உரிமைகளையும் பெற்று எல்லா விதமான கண்ணியத்தையும் மரியாதையும் பெற வேண்டும் என்றால் அந்த சமுதாயம்தான் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் இறைவன் சொல்லிக்காம. என்ன சொல்றாருன்னா, திருக்குர்ஆன்ல பதிமூணாவது அத்தியாயத்துல பதினோராவது வசனத்துல, நிச்சயமாக அல்லாஹ் எந்த சமுதாயத்தின் நிலையையும் மாற்றுவதில்லை, தங்களை தாங்களே அவர்கள் மாற்றிக்கொள்ளாதவரை. ஆக அந்த ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்கள் இஸ்லாத்தை ஏற்று, நீங்கள் அந்த திருநெல்வேலி மீனாட்சிபுரத்தில் போனீங்கன்னா டாக்டர் தொல் திருமாவளவன் ஒரு விசிக தலைவர், அவர்கள் கூட அங்கே போய் நாற்பது நாள் இருந்து தங்கி அவங்க இஸ்லாத்தை இஸ்லாத்தை இழந்த பிறகு, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அந்த தலித் மக்கள் எப்படி எவ்வளோ மேன்மை அடைந்திருக்காங்களெல்லாம் அதை ஆராய்ச்சி பண்ணி அதை வந்து அதை அதுலேயே அவங்க பட்டம் வாங்கியிருக்காங்க, பிஹெச்டி பண்ணி பட்டம் வாங்கியிருக்காங்க. அதனால ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்கள் என்னதான் நீங்கள் மேன்மை அடைஞ்சாலும், ஒரு ஒருத்தர் சொல்கிறார், யூடியூப்ல சொல்கிறாரு, மாரி செல்வராஜ் அவர்களுக்கு, இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு இந்த படத்தின் மூலமாக ஐம்பது கோடி ரூபா கிடைக்கும் அப்படின்னு. என்னதான் நீங்கள் ஐம்பது கோடி ரூபா கிடைச்சி பெரிய கோடீஸ்வரன் ஆனால் கூட அந்த பெரியார் சொன்ன மாதிரி இன இழிவுன்னு சொல்கிறாங்கல்ல, இவர் இந்த தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் அப்படின்னு அதான் சொல்லுவாங்களே தவிர, தலித் சமுதாயத்தை சார்ந்த ஒரு இயக்குனர், வெற்றியாளர், வெற்றி பெற்ற இயக்குனர், அவர் இப்போ கோடீஸ்வரன் ஆயிட்டாரு அப்படிதான் சொல்லுவாங்க. இது ஏன் இவ்வளவு ஏன் திரு கே ஆர் நாராயணன் அவர்கள் இந்தியாவுடைய ஜனாதிபதி, இந்தியாவுடைய முதல் குடிமகனாக இருந்தார். அவர் ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர், கேரளாவை சேர்ந்தவர். அவருடைய கூட என்ன சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ஒரு தலித்தை ஜனாதிபதி ஆக்கியிருக்கிறோம் அப்படின்னு அந்த அந்த கட்சி சொல்லுது. அப்போ காங்கிரஸ் கட்சி சார்பாக தான் அவர் ஜனாதிபதி ஆகிறாரு. அந்த காங்கிரஸ் கட்சி என்ன சொல்லுச்சுன்னா, நாங்கள் ஒரு தலித்தை ஜனாதிபதி ஆக்கியிருக்கோம், அதாவது நாங்கள் வந்து அவங்கள அவர் அவருடைய தகுதியின் அடிப்படையில் தான் அவர் ஜனாதிபதி ஆகியிருக்காரே தவிர, இவங்க தலித் ஒருத்தரை நாங்கள் ஜனாதிபதி ஆக்குறோம் அப்படின்னு சொ அப்படின்றக்கா எந்த வித தகுதியும் இல்லாமல் ஒருத்தரை வந்து ஆக்கலை, அவரை வந்து ஜனாதிபதி ஆக்கலை. அவர் எல்லா விதமான தகுதியும் உடையவர், அவரை வந்து இவங்க ஜனாதிபதி ஆக்கியிருக்காங்க. அப்போ கூட பாருங்க, அந்த பெரியார் சொன்ன மாதிரி அந்த இன இழிவுன்றது கூடயே வருது. நாங்கள் ஒரு தலித்தை ஜனாதிபதி ஆக்கியிருக்கோம் அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர அது அவர் அவர் அவருடைய தகுதியின் அடிப்படையில் அவர் ஜனாதிபதி ஆனதாக சொல்லவில்லை. ஆக வந்து அதான் இறைவன் சொல்றான், நிச்சயமாக அல்லாஹ் அந்த ஏகர்னா அல்லாஹ்னா இறைவன் அர்த்தம், அவ்வளவுதான். அல்லாஹ் எந்த சமுதாயத்தின் நிலையையும் மாற்றுவதில்லை, தங்களை தாங்களே அவர்கள் மாற்றிக்கொள்ளாதவரை. நாம தான் முன் வரணும். நம்ம நாம தான் முன் வந்து இஸ்லாத்தை உணர்ந்து திருக்குர்ஆனை படித்து பார்த்து இறுதி திருக்குர்ஆனை மனித சமுதாயம் அனைவருக்கும் ஒரு நல்லுரையாக ஏக இறைவன் அந்த நம்ம நம்ம எல்லாம் படைத்த ஏக இறைவனால் அவர் நல்லுரையாக அருளி அருளப்பட்ட இறுதி திருக்குர்ஆனை திரு மாரி செல்வராஜ் அவர்கள் படிக்க வேண்டும். படித்து பார்த்துட்டு உண்மையை உணர்ந்து சத்தியத்தை உணர்ந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதான் இறைவன் சொல்லி காமிக்கிறான், இஸ்லாம் அல்லாத எந்த ஒரு சித்தாந்தத்தையும் இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஜட்ஜ்மெண்ட் நியாய தீர்ப்பு அன்னைக்கு யார் இஸ்லாத்தை பின்பற்றினாலோ, முஸ்லீம்னா இஸ்லாத்தை பின்பற்றான், முஸ்லீம்னா இறைவன் கட்டுப்பட்ட அர்த்தம், இஸ்லாம்னா சாந்தி சமான இறைவனுடைய சாந்தி சமான மார்க்கம்னு அர்த்தம், அல்லாஹ்னா இறைவன் அர்த்தம், ஏக இறைவன், ஒரே இறைவன் அர்த்தம். திருக்குர்ஆனா திரும்ப திரும்ப படிக்கக்கூடிய புத்தகம். இந்த சத்தியத்தை உணர்ந்து யார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லீமாக வாழ்ந்து முஸ்லீமாக மரணித்தார்களோ அவர் மரணிக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் மறுமையில் சொர்க்கம் கிடைக்கும். அது கண்டதே காட்சி கொண்டதே போல அந்த இசம் இந்த இசம் கேபிட்டலிசம் கம்யூனிசம் எந்த ஒரு இசமாக இருந்தாலும் சரி, அதை ஃபாலோ பண்ணினால் ஃபாலோ பண்ணி மரணித்தால் முஸ்லீம் அல்லாதவனாக இறைவனுக்கு கட்டுப்பட்டவனாக அல்லாதவனாக மரணித்தால் அவர்களுக்கு மறுமையில் நர நெருப்பு தான் இறைவன் சொல்லி காமிக்கிறான். அவன் சொல்கிறான் திருக்குர்ஆனில் மூன்றாவது அத்தியாயத்தில் எண்பத்தி ஐந்தாவது ஏக இறைவனாய் அல்லாஹ் கூறுகிறான், அன்றியும் எவரேனும் இஸ்லாம் அல்லாத வேறு மார்க்கத்தை தேடுவாரானால் அவரிடமிருந்து அது ஏற்கப்படவே மாட்டாது, இன்னும் அவர் மறுமையில் நஷ்டமடைந்தவர்கள் தான் இருப்பார் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இறைவன் சொல்லி காமிக்கிறான். அதனால சத்தியத்தை உணர்ந்து இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த அந்த மக்கள் அனைவரும், இயக்குனர் ம திரு மாரி செல்வராஜ் அவர்கள் உட்பட அனைத்து மக்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். முஸ்லீமாக இறைவன் கட்டுப்பட்டான மாறி இந்த உலகத்திலையும் கண்ணியத்தை பெற வேண்டும், மறு உலகத்திலையும் நிறைய நெருப்பிலிருந்து காப்பா காப்பாற்றப்பட்டு சொர்க்கத்தை பெற வேண்டும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் தான் நம்ம ஆசையில் தான் இந்த விஷயத்தை நம்ம சொல்கிறோம். அதாவது வந்து திரு மா இயக்குனர் திரு மாரி செல்வராஜ் அவர்களை பற்றிய ஒரு செய்தியை வந்து முகநூலில் பார்த்தோம். என்னென்னா, தனக்கு திரைப்படத்துறையில் ஆர்வமூட்டிய தன்னுடைய சகோதரர், அவர் ஒரு டீச்சராக இருப்பார் போல் இருக்கு, அந்த செய்தியை பார்த்தா அப்படிதான் தெரியும். அவரை அவரை அவர்கிட்ட இருபது வருஷங்களா மாரி செல்வராஜ் அவர்கள் பேசலையாம். அவர் போய் பார்க்கணும்னு ஆசைப்பட்டா அவர் ஹெல்மெட்டை மாட்டிட்டு பைக்கில் போயிட்டு அவரை பார்த்துட்டு வருவாராம். அவர் ஆசிரியர் அவர்கள் ஸ்கூலில் போய் பார்த்துட்டு வருவார் போல் இருக்கு மாரி செல்வராஜ் அவர்கள் அப்படி சொல்றாரு. இதை பற்றி ஏக இறைவன் இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, உறவு முறையை துண்டித்தவன் சொர்க்கம் போக மாட்டான் அப்படின்ற ஒரு விஷயத்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக வந்து இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் ஒரு ரெண்டு மாதம் ரெஸ்ட் எடுத்து குறைஞ்ச ஒரு ரெண்டு மாதமோ மூணு மாதமோ ஆறு மாதமோ திருக்குர்ஆனை படிங்க இயக்குனர் அவர்களே. நீங்கள் படித்து பார்த்து சத்தியத்தை உணர்ந்து நீங்கள் இஸ்லாத்தை தழுவுங்கள். உங்களுடைய மக்களுக்காகவும் ஒரு படம் எடுங்க, இதை பற்றி ஒரு படம் எடுங்க. நீங்கள் சத்தியத்தை உணர்ந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் இதை பற்றிய ஒரு படம் எடுக்க எடுத்து அது உங்களுக்கு பிரபலமாக ஓடி துனியாவோட இந்த உலகத்துலையும் பணம் சம்பாதிக்கிற வாய்ப்பு இருக்குது. மறு உலகத்தில் இதன் மூலமாக நீங்கள் சொர்க்கம் போகலாம். அதாவது பணம் சம்பாதிப்பு மூலமாக சொல்ல, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் மூலமாக இறைவன் உங்க மகிழ்ந்து உங்களுடைய முந்தைய பாவங்களாக மன்னிக்கலாம். நீங்கள் இஸ்லாத்தை த தழுவி முஸ்லீம் ஆனால் அந்த வினாடியே உங்களுடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன அப்படின்ற ஒரு வாக்குறுதியும் இறைவன் திருக்குர்ஆன் சொல்லி காமிக்கிறான். அது மட்டும் இல்லை, நீங்கள் எவ்வளோ நல்ல காரியம் செஞ்சுருப்பீங்க, அந்த நல்ல காரியத்திற்கான பலனை அது அந்த அந்த நல்ல காரியத்திற்குரிய அந்த நன்மை அந்த புண்ணியத்தோடே நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வீர்கள். உங்கள் பாவங்களை மட்டும்தான் இறைவன் மன்னிக்கிறான். புண்ணியம் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் பத்திரமா இருக்கும். அப்படி ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, தலித் சகோதர சகோதரிகளுக்கு அத்தனை பேருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கணும். இந்த உலகத்தில் கண்ணியமான வாழ்க்கை, மறு உலகத்தில் சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம இந்த விஷயத்தை நம்ம சொல்கிறோம். ஆகவே அன்புக்குரிய இயக்குனர் திரு மாரி செல்வராஜ் அவர்களுக்கும் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த தலித்து சகோதர சகோதரிகளுக்கும் நம்ம சொல்ல விரும்புகிறது என்னென்னா, அஷது அல்லா இலாஹ இல்லல்லா அஷது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலு. வணக்கத்துக்குரிய அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு எவரும் இல்லை. முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடிமை என்றும் அவருடைய தூதர் என்றும் நான் சாட்சி கூறுகிறேன் என்று சத்திய கலிமாவை ஏற்று இஸ்லாத்தை ஏற்று முஸ்லீமாக இறைவனுக்கு கட்டுப்பட்டவனாக வாழ்ந்து கட்டுப்பட்ட நிலையில் மரணித்தால் அந்த ஏகன் அல்லாஹ்வினால் மறுமையில் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு உயர்ந்த சொர்க்கத்தில் நீங்கள் புகுத்த படலாம் பட வேண்டும் அப்படின்ற துவா, அந்த பிரார்த்தனையுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.